ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து இந்த ஃப்ரீ டைமில் பார்க்கறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் என்னுடைய இந்த காட்டன் சாரீ கலெக்ஷன் கொஞ்சம் காமிக்கலாமேனு. அது ரொம்ப நாளாக அதனால எடுத்து ஷெல்ஃபெல்லாம் நான் கொஞ்சம் அடிக்கடி மாற்றி மாற்றி கொஞ்சம் அடுக்கிட்டு சாரீ நம்ம ஒரே மாதிரியே எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி கட்டாமல் அந்த கால இதுக்கு தகுந்த மாதிரி வெய்ய நாள் மழை நாள் வருது இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாரீ கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கிட்டா நம்ம அதை மாற்றி மாற்றி கட்டலாம். ஏன்னா புடவையும் ஸ்மெல் அடிக்கும் இல்லையா சிலப்போ, அதனால் இந்த மாதிரி மாற்றி கட்டிட்டு நம்ம துவைச்சி போடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நம்ம ஒரு தீபாவளி எப்போ நான் எடுத்திருந்த சாரீ தான் அது. இது இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த சாரீஸ். எங்கள் அம்மாலாம் கட்டிட்டு நம்ம கொடுப்பாங்க இல்லையா வயசானவங்க, அந்த மாதிரி சாரியில் ஒன்று தான் இது. இது எனக்கு அவங்க கொடுத்தே வந்து ஒரு பத்து வருஷங்கிட்ட இருக்கும். இப்போ எங்கள் அம்மா வந்து இல்லை, ஆனால் இந்த சாரீலாம் பார்க்கும்போது அவங்க ஞாபகம் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி எனக்கு நான் கோயிலுக்கு இதுக்கெல்லாம் எடுத்து கட்டிப்பேன். இது நம்ம அடுக்கி வைக்கும்போதும் அவங்க கட்டியிருந்தது நம்ம கட்டிட்டு போகிறதெல்லாம் ஞாபகம் வரும். இது வந்து நம்ம அண்ணன்லாம் எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அண்ணன் தம்பிலாம் நமக்கு வந்து தீபாவளி சீர் பொங்கல் சீர்னு அப்போ வந்து ஒரு தடவை எடுத்து தந்தது. எந்த வருஷம்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, அது வந்து அப்போ எடுத்து கொடுத்தது தான். ப்ளவுஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இதுவாக பழசாயிட்டனால நான் அதெல்லாம் காட்டலை, சாரீ மட்டும்தான் காட்டியிருக்கேன். இது வந்து என்னோடய நாத்தனார் வந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்காக எனக்கு வாங்கி தந்தது, என்னோடய நாத்தனார். இது ரொம்பவே நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு. இது வந்து அபூர்வா காட்டன், என்ன கல்யாண காட்டன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து வீடியோவில் வேறு மாதிரி கலரில் தெரியுது. இப்போ நல்ல டார்க் க்ரீனில் ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த சாரீஸ் வந்து. அப்போ எல்லாருக்கும் இதே போலவே எங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த சாரீ வந்து ஒரு சாண்டலில் ப்ளூ இது, அது வந்து வீடியோவில் கொஞ்சம் கலர் மாதிரி தெரியுது. இது நான் இன்னும் ரெண்டு மூணு தடவை தான் கட்டியிருப்பேன். இது வந்து இது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் அயன் பண்ணி கட்டினா தான் இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த பட்டுப்புடவை மாடலில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் அந்த இது இருந்தது. இதுவும் என்னுடைய அண்ணன் எடுத்து கொடுத்தது தான். இது வந்து பொங்கல் சீரோ அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்கள்ல, அப்போ வந்தது தான். இது வந்து என்னோடய அம்மா எனக்கு கொடுத்தது. இது வந்து பட்டு சாரி மாடல்லே இருக்கும், ரொம்பவே கலர் சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லோ கலர் பார்டர், ஆமாம் எல்லோ கலர் பார்டரில் இருக்கும். இது வந்து நான் ரொம்பலாம் கட்டிக்க மாட்டேன், ஏதோ கோயில் விசேஷம் ரொம்ப இந்த பனி நாளில் மார்கழி விசேஷம்லாம் வரும் இல்லையா, அப்போ தான் வந்து கட்டிப்பேன். ஏன்னா இது கொஞ்சம் துணி வந்து கிளாத்து ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் அப்போ தான் நான் எடுத்து கட்டிக்கிறது. இது இதுவும் எங்கள் அம்மா கொடுத்தது தான். இது வந்து கல்யாண காட்டன் சொல்லுவோம் இல்லையா, அப்போ இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷனாக வயசானவங்க அப்படி தானே கட்டிப்பாங்க, அதனால தான்.